வணக்கம் மக்களே. நம்ம காட்டில் வேர்க்கடலை போட்டிருக்கோம். இன்றைக்கி வேர்க்கடலை செடிக்கு தண்ணி பாய்ச்சிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா குச்சிக்கிழங்கு செடி இருக்குது பாருங்கள். ஐயோ, குச்சிக்கிழங்கு வச்சுருக்கோம். இதெல்லாம் குச்சிக்கிழங்கு. இதுலேயே பாருங்கள் மிளகு தக்காளி கீரை இருக்குது. மிளகு தக்காளி கீரை, மாட்டுக்கு சோளம், சோளத்தட்டு. இது வந்து தீனி சோளத்தட்டுன்னு சொல்லுவோம் நாங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு சர்ப்ரைஸ் காட்டுறேன் இருங்க. வாட்டர் ஆப்பிள் செடி இருக்குது ஃப்ரெண்ட்ஸு. வாட்டர் ஆப்பிள் செடி இருக்குது பாருங்க. இதுதான் வாட்டர் ஆப்பிள் செடி. சூப்பராக இருக்குது தானே ஃப்ரெண்ட்ஸ்? தென்னை மரம், மாஞ்செடி இருக்குது பாருங்க. தேங்காய் பாருங்க, அந்த மரத்தில் எவ்வளோ இருக்குன்ட்டு இப்போதான் வச்சிருக்கு பாருங்க. அது வந்து கருப்பு சாமி கோவில். கருப்பு சாமி கும்பிட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேர்க்கடலை செடி போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? அதிலேயே பாருங்க மக்காச்சோளம் ஊனி இருக்குது. சோளப்புட்டை செடி. காட்டில் அவரைக்காய் போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மொச்சக்கொட்டைன்னு சொல்லுவாங்க பாருங்க. இந்த வருஷம் அவ்வளோக்கு அவரைக்காய் விளைச்சல் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அவரைக்காட்டிலேயே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தக்காளி செடியை வச்சுருக்கோம். எங்கள் கிராமத்துலலாம் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது ஒரு வெள்ளாமை பண்ணோம்னா அதோடையே வீட்டுக்கு தேவையான காய்கறியும் நாங்கள் வச்சுப்போம். பாருங்கள், தக்காளி பழம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்கள் கத்திரி செடி இருக்குது. கத்திரி செடி இருக்குது பாருங்கள். கத்திரிக்காய் பிஞ்சாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு அவரைக்காய் செடி ஃப்ரெண்ட்ஸ். முருங்கை மரம் இருக்குது பாருங்கள். காய் பாருங்கள் எப்படி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.